Samy Realestate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பங்களா டைப் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்னிகவுண்டன் பாளையம். அங்கே போகவே வேண்டியதில்லை, அதுக்கு முன்னாடியே 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து ஒரு 200 அடி தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர், அதாவது 5 நிமிஷம் டிரைவரில் இந்த வீட்டுக்கு நம்ம போயிடலாம். பல்லடத்துலேயே நல்ல ப்ரைமான ரிச்சான ஏரியாவில் சுற்றி பங்களா டைப் வீடு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பங்களா டைப் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா 2 கார்கள் நிறுத்துகிற மாதிரி போர்ட்டிகோ. சைடில் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் நல்ல இடம் விட்டு நல்ல இன்டீரியர்லாம் பண்ணியிருக்காங்க. Outer side toilet bathroom. இந்த வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு எத்தனை சென்ட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4.5 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட பரப்பளவு 2800 ஸ்கொயர் ஃபீட். ஹால் 20க்கு 20 ஹால். இந்த வீடு ஃபுல்லாகவே நல்லா ரிச்சாக இன்டீரியல் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் பார்க்குறத விட வீடு நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஹால்லேருந்து அப்படியே கிச்சன் மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. டைனிங் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன், மாடுலர் கிச்சன், டைனிங் தாண்டி ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா ரிச்சாக இன்டீரியல் பண்ணியிருக்காங்க. டியூப்ளெக்ஸ் வீடு. பூஜா ரூம் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை நோக்கி இருக்குது. 20க்கு 20 ஹாலு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மற்றும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஒளிபரப்பி நல்ல விலைக்கு விற்று கொடுக்கலாம். Samy Realestate Palladam. பெரிய bedroom, attached dressing and toilet bathroom. மொத்தம் 3 ரூம் இருக்குங்க. 3 பெட்ரூம். 3 பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு அண்டு ட்ரெஸ்ஸிங்கோட பாத்ரூம்ஸ் இருக்குது. அவுட்டில் ஒரு பாத்ரூம் இருக்குது. அது போக ஒன்றும் பாத்ரூம் இருக்குது. மொத்தம் 5 பாத்ரூம்ஸ் இருக்குது. மேலே ஏறி ஸ்டெப்ஸில் போனோம்னா 2 பெட்ரூம் இருக்குது. Bedroom plus dressing plus toilet bathroom எல்லா ரூம்லேயும் அப்படி தான் இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பல்லடத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகே, இது பார்த்திங்க அப்படின்னா third bathroom, sorry third bedroom, attach dressing bathroom. வீடு நல்லா ரிச்சாக இருக்குது. இந்த வீடு கட்டி 6 மாதம் தான் ஆச்சு. புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த ஓனர் இந்த வீட்டில் இருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. அப்படியே வந்தோம்னா பெட்ரூம்லேருந்து அப்படியே வெளியே வந்தோம்னா மேலே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரிச்சான ஏரியா, பங்களா டைப் வீடு அமைஞ்சிருக்கு. நல்லா பல்லடத்துலேயே பிரைமான ஏரியா. இங்கே ஒரு சென்ட்டோட விலை 11 லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. இது அவுட்ரு சைடில் மேலே அவுட்ரு சைடில் ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இங்கேயே குக் பண்ணி அப்படியே இங்கேயே சாப்பிட்ற மாதிரி. அந்தளவுக்கு பின்னாடி ஒரு அவுட்ரு சைடு பாத்ரூம் ஒன்று இருக்குது, பைப்ஸ். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பெருசாக குறைய வாய்ப்பு இல்லைங்க, லைட்டாக குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate, Palladam. நன்றி, வணக்கம்.